கரி கம கரி சனி கரி சனி சா.
உன் செய்கை ஒவ்வொன்றும் என் காதல் அர்த்தங்கள், நாள்தோறும் நான் சேர்க்கும் ஞாபக சின்னங்கள். அடடா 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 என ஏதோ செய்கிறாய்.
டேய் மச்சான், நீ பண்றது ரொம்ப தப்பு பாத்துக்கா. நீ கிளாஸை கட்டடிச்சது பத்தாதுன்னு என்னையும் சேர்த்து கட்டடிச்சு இழுத்துட்டு வந்திருக்கான். இப்ப எதுக்குடா கிளாஸை கட்டடிச்சோம்? மச்சி தூக்கம் வருது மச்சி, தாங்கல, அதனால தான் வெளியில வந்துட்டேன். நான் மட்டும் வந்தா எப்படி? என் நண்பனையும் காப்பாத்தணும்ல, அதான் என் நண்பனையும் சேர்த்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டேன். எப்படி? ரைட்டுடா, நீ கெட்டது பத்தாதுன்னு என்னையும் சேர்த்து கெடுத்துட்டேன்னு சொல்லு. அவனே இதுல உனக்கு பெருமை வேற. ஒண்ணு மச்சி, நான் மட்டும் என்னைக்குடா தனியா போயிருக்கேன்? நீ இல்லாம எதுனா ஒரு இடத்துக்கு தனியா போயிருக்கேன் சொல்லு பார்க்கலாம். அதான் உன்னையும் சேர்த்து கூட்டிட்டு வந்தேன். இப்ப அந்த கிளாஸை அட்டன் பண்ணி நீ என்ன பண்ண போற? நீ அந்த கிளாஸ் அட்டன் பண்ணனாலும் நீ டாப்பர் தானே, பாத்துக்கலாம் விடு. மச்சி வர வர ரொம்ப கெட்டவன் ஆயிட்டு இருக்க, பாத்துக்க. மச்சி நானும் நல்லவன் தான்டா, ஆனா நீ இப்போதைக்கு நல்லவன் இல்ல, இப்போதைக்கு கொஞ்சம் கெட்டவனாவே தான் இருப்பேன். சார் எப்ப நல்லவனாவீங்க? நல்லவனாவ. அதுக்கு நான் ஒரு பெரிய பாலிசியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். பாலிசி அவனே நல்லவனாவதுக்குன்னு ஒரு பாலிசி வச்சிருக்கேன். ஆமா, அப்படி என்ன பாலிசி மச்சி? எங்க சொல்லு. என்னால முடிஞ்சா அந்த பாலிசி எப்படியாவது உனக்கு உருவாக்கி கொடுக்குறேன். அப்போவாது நீ நல்லவனா மாறியான்னு பாப்போம். மச்சி அதெல்லாம் தன்னால நடக்கும். தன்னால நடந்தாதான் அந்த பாலிசிக்கு ஒரு மதிப்பு. மச்சான் இப்ப நீ என்ன சொல்ல வர? ஹோல் காலேஜில் இருக்க எல்லா பொண்ணுங்க கூடயும் சுத்தியாச்சு, பீச்சு பார்க்கு ஒரு இடம் விடாம எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தாச்சு. மாவனே டேட்டிங் ஒண்ணுதான் போகலாம், என்ன அடுத்து டேட்டிங் போற பாலிசியில இருக்கே என்ன? அதுக்குதான் இப்ப ஐடியா போட்டுட்டு இருக்கேன். சீ சீ டேய், என்னை பார்த்தா உனக்கு அப்படியா தெரியுது? நம்மளும் பேசுறது பார்க்கறது ரசிக்கிறது அதோட அவ்வளவுதான். நான் டேட்டிங் போகணும்னா எனக்குன்னு ஒருத்தி வரணும், அவ கூட மட்டும்தான் எல்லாமே நடக்கும். அவளுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். மச்சி என்ன ஏதோ புதுசா என்னமோ வருது, இது உன் லிஸ்ட்லயே இல்லையே, இது என்னடா புதுசா இருக்கு? டேய் டேய், அதெல்லாம் என் லிஸ்ட்ல இருக்கு, உன்கிட்ட சொல்லல. நீ என்ன வேற மாதிரி தானே பாத்துட்டே இருக்க. இவன் எப்ப பாரு காதல் மண்ணு பொண்ணுங்க கூடவே சுத்திட்டு இருப்பான்னு அப்படி மட்டும் தான் நீ என்ன நினைச்சிட்டு இருக்க. ஆனா அதையும் தாண்டி என்கிட்ட ஒண்ணு இருக்கு, அது உனக்கு தெரியுமா? <laughs> டேய் மச்சான், நீ ஏன் நண்பன்டா, எனக்கு தெரியாது. நீ உனக்காக ஒருத்தி வருவான்னு காத்துட்டு இருக்க, அதனாலதான் ஸ்ரீயை கூட பார்க்க மாட்டேங்கிறான். இது எனக்கும் தெரியும். மச்சான். அது மச்சி புரிஞ்சுக்கூட, எனக்கு ஸ்ரீ மேல கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லடா, அதனாலதான். ப்ளீஸ், எனக்கு தெரியும் ஸ்ரீ விஷயத்துல நீ என்னை தப்பாக தான் நினைப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா மச்சி இப்போதைக்கு என்னால் நிறைய விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியலடா, சாரிடா மச்சான். மச்சி நீ ஷேர் பண்ணலனாலும் பரவாயில்ல, எனக்கு ஸ்ரீயை நினைச்சுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அவகிட்ட நீ ஸ்ட்ரெயிட்டாவது சொல்லலாம்னு எனக்கு தோணுது. நீ ஏன் ஸ்ட்ரெயிட்டாகவும் சொல்ல மாட்டேங்கிறேன்னு அதுக்கான ரீசனும் எனக்கு தெரியலடா. அவ ஒரு குழந்தைடா, அவன் உன்னையே சுத்தி சுத்தி வரான். உனக்கு அது புரியுதா இல்லையான்னு தெரியல. எனக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல. எனக்கு உன்னை நினைச்சா கஷ்டமா இருக்கு, அவளை நினைச்சு அதை விட கஷ்டமா இருக்குடா. மச்சான், நீ தான் ஸ்ரீகிட்ட ஏதாவது சொல்லி அவளை என்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க வைங்க. ஏன்னா நான் தான் சொல்றேன்ல, எனக்கு அவன் மேல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லடா. புரியுது. சரி, நான் ஏதாவது முயற்சி பண்றேன். Thanks மச்சி. சரி சரி, நீ ஏதோ விஷயம் சொல்லிட்டு இருந்தல, அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டீங்க. கண்டினியூ பண்ணு. ஆமா, ஏதோ பாலிசி, நீங்க அந்த பாலிசி சொல்லு. டேய் மச்சான், மறந்துடுவேன்னு பார்த்தேன், கரெக்டா ஞாபகம் வச்சு கேட்கறேன். அது வேற ஒன்றும் இல்லை மச்சி. எனக்குன்னு ஒரு தேவதை கண்டிப்பா பிறந்திருப்பான். அவன் என்னை தேடி கண்டிப்பா வருவான். தேவதை டேய், பக்கத்துல இருக்க தேவதையே உன் கண்ணுக்கு தெரியல. நீ என்னடானா வேற எங்கேயோ இருக்க தேவதையே தேடிட்டு இருக்க. உன்னையே சுத்தி சுத்தி ஒரு தேவதை வந்துட்டு இருக்கு, அவளை நீ அவாய்ட் பண்ணிட்டு இருக்க. பாத்தியா, இப்பதானே சொன்னேன், மறுபடியும் குத்தி காமிக்கிற மாதிரி பேசுற பாத்தியா? டேய் மச்சான், நீயே என்ன புரிஞ்சுக்கணும்னா எப்படிடா? இல்ல மச்சான், உனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரிய மாட்டுது. அதான் வேற ஒன்றும் இல்லை மச்சி. ஏதோ ஹைட் பண்ணிலாம் பேச வேணாம், ஸ்ட்ரைட்டாவே சொல்லு. எப்படியும் நீ ஸ்ரீ பத்தி தான் சொல்லுவேன். ஏதுவா இருந்தாலும் பரவாயில்ல மச்சி, நீ தானே சொல்ற, சொல்லு. நான் எதையும் மறைச்சு பேசணும்லாம் இல்லடா. ஒருத்தி உன் மேல உண்மையான அன்போட உன்னை சுத்தி சுத்தி வரா. ஆனா உனக்கு அந்த உண்மையான அன்போட மதிப்பு என்னன்னு தெரியல. அது தெரியும் போது அந்த உண்மையான அன்பு உன் பக்கத்துல இருக்காது, ரொம்ப தூரம் தள்ளி போகும். அதை நினைச்சு அப்ப நீ வருத்தப்பட வேண்டியது வருமோன்னு எனக்கு இப்பவே தெரியுது. மச்சி, என்ன மச்சி நீயே என்ன புரிஞ்சுக்காம ஒரு மாதிரி பேசுற? டேய், நான் அவனை புரிஞ்சுக்காமலாம் பேசுறேன், உள்ளதை சொல்றேன். ஃபேக்ட்னு ஒன்று சொல்லுவாங்க பாத்தியா, அது எனக்கு இப்படிதான் இருக்குமோன்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன். ஏன்னா நான் உன் உண்மையான நண்பன்டா, அதனால சொன்னேன். உனக்கு எல்லா வகையிலையும் ஒரு உன்னதமான உண்மையான அன்பு தர ஒருத்தி இருக்கான். ஆனா அதோட அருமை உனக்கு புரியல. அதோட அருமை புரியும் போது அந்த அன்பு உன் பக்கத்துல இருக்காதுன்னு சொல்றேன். மச்சி, எனக்கு வரப்போறவன் அவ இப்படிதான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது தப்பா மச்சி? வாண்டடா எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நான் பிடிச்ச மாதிரி ஏத்துக்க முடியாதுல்ல. டேய் டேய், நான் உன்னை அப்படிலாம் ஏத்துக்கணும்னு சொல்லலடா. என் மனசுல இப்படி பட்டுச்சு, அதுக்கு தான் சொன்னேன். இங்க பாரு மச்சி, என்னால உனக்குன்னும் பேச முடியல, ஸ்ரீக்குன்னும் பேச முடியல. ஏன்னா நீங்க ரெண்டு பேருமே என் ஃப்ரெண்ட்ஸ் தான். உன்னை விட்டு கொடுத்துட்டு அவளையும், இல்லை அவளை விட்டு கொடுத்துட்டு உன்னையும்னு என்னால பார்க்க முடியாது. நீங்க ரெண்டு பேருமே என் ரெண்டு கண்ணுங்கடா. ஒரு கண்ணை குத்திக்கிட்டு ஒரு கண்ணால பார்க்க முடியுமா என்ன? அது மாதிரிதான் எனக்கு என் ரெண்டு கண்ணுமே வேணும்.
நீ நினைக்கிறது எனக்கு புரியுது. ஆனா இன்னும் நீ உண்மையான அன்பு எதுன்னு புரிஞ்சுக்கலையோன்னு தோணுது. அதான், வேற ஒன்றும் இல்லை. மச்சான் ப்ளீஸ் மச்சான், நம்ம கிளாஸ் ரூம்ல இருந்தாதான் போர் அடிக்குமேனு உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். நீ இங்க வந்தும் டேய், அப்ப நான் பேசுறதும் உனக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கு அப்படிதானே? புரிஞ்சா சரி. அப்புறம் என்னடா, உன் க்ளோஸ் ஆகதான் தெரியுது, அதுக்காக ஓவரா அவளுக்காகவே பேசிட்டு இருக்கேன். மச்சி நான் தான் ஃபர்ஸ்ட் உனக்கு தெரியும்ல, ரொம்ப அவளுக்காக பேசிட்டு இருக்கேன். அவ என்னைய சுத்தி சுத்தி வராங்கிறதுக்காகலாம் நான் வாண்டடா ஏத்துக்க முடியாது மச்சி. உனக்கெல்லாம் எடுத்து சொன்ன பாரு, என்ன உதைக்கணும்டா. நீ போய் ஏதோ குட்டையில தான் விழணும்னுன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. உன் தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது. டேய் டேய், என்ன சொன்ன? குட்டை இல்லையா? டேய், நான் யார் தெரியுமா? எனக்கு வரப்போறவன் எப்படி இருப்பான்னு தெரியுமா? அவன் ஏஞ்சல் மாதிரி இருப்பானா? ஏஞ்சல் என்ன, ஏஞ்சலை விட அழகா இருப்பான். அவளை பார்த்ததும் அத்தனை பேரும் அப்படியே வாயை பொளந்துட்டு பார்ப்பானுங்க. அப்படி இருப்பான் எனக்கு வரப்போறவன். பாத்துக்க மச்சான், அழகுல ஆபத்தும் இருக்கும் தெரியும்ல, பாத்துரு மச்சி. டேய் மச்சி போடா, எப்ப பாரு நீ இப்படியே சொல்லிட்டு இருப்ப. டேய் மச்சான், நீ நம்புறியோ நம்புறியோ, நீ வேணா வெயிட் பண்ணி பாரு. எனக்குன்னு ஒருத்தி பிறந்திருப்பான். அவ என்னை தேடி கண்டிப்பா வருவான். சொல்ல முடியாது, இந்த காலேஜ் கூட வந்தாலும் வரலாம். அவளை பார்க்கும்போது அப்படியே ஏஞ்சல் மாதிரி. இல்ல அதை ஏற்கனவே சொன்னால ஏஞ்சலை விட அழகா இருப்பான். அவளை பார்த்த அந்த நொடி என் மனசுக்குள்ள ஒரு ஷாக் அடிக்கும் பாரு. அந்த ஃபீலிங்ஸ்க்காக தான் இப்போ வரைக்கும் வெயிட்டிங்ல இருக்கேன். கண்டிப்பா வருவான், வராம எங்க போயிடுவான்? அது சரிடா. நீ இந்த நினைப்புல இருக்கிறதுனால தான் ஸ்ரீயை என்னன்னு கூட ஏறு எடுத்து பார்க்க மாட்டேங்கிற. அவளை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு.
Excuse me senior.
சொல்லுமா, என்னம்மா வேணும்?
அடடா அடடா அடடா, என்னை ஏதோ செய்கிறாய். அடடா அடடா அடடா, என் நெஞ்சை கொய்கிறாய். கனவில் நீயும் வந்தால் என் உறக்கம் கேட்கிறாய். எதிரில் நீயும் வந்தால் என் உயிரை கேட்கிறாய். அடி உன்முகம் கண்டால் என் இமை ரெண்டும் கைகள் தட்டுதே.
சீனியர், இங்க சக்தின்னு தேர்ட் இயர், அவர் எங்க இருக்காருன்னு சொல்ல முடியுமா? சாரி, எனக்கு கிளாஸ் ரூம் தெரியல.
சக்தியா? ஆமா, எந்த டிபார்ட்மெண்ட்டுமா?
CA department senior.
CA டிபார்ட்மெண்ட்டா? அது சரி. இந்த எதிர்க்க நிக்கிறானே அவன் தான். இவனை தேடிட்டு இந்த பொண்ணு எதுக்கு வந்திருக்கேன்?
ஆமா, நீ எதுக்குமா அவனை தேடிட்டு இருக்க?
நான் தேடி வரல சீனியர். கல்யாணி மேம், அதான் கல்யாணி ஹெச்ஓடி மேம், அவங்க தான் இங்க சிஏ டிபார்ட்மெண்ட்ல சக்தின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள கொஞ்சம் நான் கூப்பிட்டேன்னு சொல்ல சொன்னாங்க சீனியர். அதான் சொன்னேன். சாரி, எனக்கு டிபார்ட்மெண்ட்டும் தெரியாது, அவர் யாருன்னு தெரியாது. அதான் நான் பார்க்கும்போது நீங்க ரெண்டு பேர் தான் இங்க இருந்தீங்களா, உங்ககிட்டே கேட்கலாம்னு வந்தேன். கிளாஸ் ரூம் எதுன்னு சொன்னீங்கன்னா நான் போய் கூப்பிட்டுப்பேன்.
அதுக்கெல்லாம் அவசியமே இல்லைம்மா. நீ தேடி வந்தா சிஏ டிபார்ட்மெண்ட் சக்தி இந்தோ என் பக்கத்துல நிக்கிறான் பார், இவன் தான்.
ஆ thanks senior. நல்ல வேலை நான் தேடி வந்தவங்க இங்கே இருந்துட்டீங்க. ரொம்ப thanks. Senior வரீங்களா? உங்களை கல்யாணி மேம் கூப்பிட்டாங்க, வரீங்களா?
மச்சி டேய், உன்னதாண்டா கூப்பிடுறாங்க, போ. மச்சான் டேய், உன்னதாண்டா.
என்ன சீனியர், அவர் ஏதோ ட்ரீம்ல இருக்காரா என்ன?
நீ இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவன் இப்படி திரு திருன்னு முழிக்காம வேற என்ன பண்ணுவான்? நீ சொன்ன மாதிரி ட்ரீமுக்கு தான் போயிட்டான். இருமா, நான் அவனை தண்ணி தெளிச்சு கூட்டிட்டு வரேன். மச்சி டேய் டேய் மச்சான், மானத்தை வாங்காத. நான் இல்லாத போது கூட நீ இப்படி இருந்துக்கா. இவனு மச்சி டேய். மச்சான் என்ன கூப்பிட்டியா? என்னது கூப்பிட்டியா? டேய் ஒன்னு சரி, உன்னை கல்யாணி மேம் கூப்பிட்டாங்களாம் பாரு, போ போய் என்னன்னா பாரு போ. ஆ என்னையா? எக்ஸ்கியூஸ் மீ, என்னையா மேம் கூப்பிட்டாங்க?
சீனியர் நீங்க தானே சக்தி? அதுவும் சிஏ டிபார்ட்மெண்ட் சக்தி நீங்க தானே?
ஐயோ, இவ வாயால நம்ம பேரை கூப்பிடும்போது உங்களுக்குள்ள என்னென்னமோ பண்ணுது. ஆமாங்க, நானே தான் அந்த சக்தி, நானே தான்.
அப்போ மேம் உங்களை தான் கூப்பிட்டாங்க. வரீங்களா? நம்ம போலாமா?
நம்ம போலாமாவா? தாராளமா. இதுக்கு தானே வெயிட்டிங்க. ஆ போலாமே. டேய் மச்சி, என்ன மச்சான், நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஒன்று சொல்லிட்டு இருந்தேன்னா ஃபீலிங்ஸ் அது வந்துருச்சுடா. என்னது ஃபீலிங் வந்துருச்சா? அது உனக்கு வரலனா தானடா ஆச்சரியம். அது வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் உனக்கு தான் பொண்ணுங்களை பார்த்தாலே வந்துருமே. ஐயோ மச்சான், இது அது இல்லை, நான் சொன்னால ஒரு ஷாக்கு, அது இவ்வளோ பார்த்து தான் அடிச்சுதுறான். டேய் என்னடா சொல்ற?
சக்தி ஹாய் கார்த்திக்.
ஹே ஸ்ரீ, நீ என்ன கிளாஸ் ரூம்ல இல்லாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல கார்த்திக், சக்தியை கூட்டிட்டு போலாம் தான் வந்தேன். சக்தியை கல்யாணி மேம் கூப்பிட்டாங்க. சக்தி வா, உன்னை கல்யாணி மேம் கூப்பிட்டாங்க, அதான் உன்னை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். வா. ஷர்மி, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? டேய், நானும் சீனியர் கூட்டிட்டு போக தான் வந்தேன். என்கிட்ட கல்யாணி மேம் சொல்லி அனுப்புனாங்க, சக்தியை கூட்டிட்டு வர சொல்லி. அதான் சீனியரை கூட்டிட்டு நின்னுட்டு இருக்கேன். ஓ, நீயும் சக்தியை கூப்பிட்டு தான் வந்திருக்கியா? சரி சரி, நீ கிளாஸ்க்கு போ, நான் சக்தியை கூட்டிட்டு போறேன். சக்தி வா, உன்னை கல்யாணி மேம் கூப்பிட்டாங்க.
இல்ல இல்ல ஸ்ரீ, நீ கிளாஸ்க்கு போங்க, நான் அவங்க கூட போறேன். வாங்க நம்ம போலாம்.
ஐயோ சக்தி, ஷர்மிக்கு ப்ராஜெக்ட் இருக்கு, அவ போய் பண்ணட்டும். நான் இப்பதான் என் ப்ராஜெக்டை முடிச்சிட்டு வந்தேன், நான் ஃப்ரீயா தான் இருக்கேன். நீ வா, நான் உன்னை கல்யாணி மேம் கூட கூட்டிட்டு போறேன்.
ஐயோ ஸ்ரீ, ஏன் ஸ்ரீ என் வாழ்க்கையில இப்படி விளையாடுற?
இல்ல ஸ்ரீ, நான் அவங்க கூடவே போறேனே.
சீனியர், நீங்க ஸ்ரீ கூடவே போங்க. ஸ்ரீ சொல்றது கரெக்ட் தான். எனக்கு ப்ராஜெக்ட் இருக்கு, நான் போய் என் ப்ராஜெக்ட்டை பார்க்கறேன், நீங்க போங்க. ஓகே சீனியர், கண்டிப்பா போயிடுங்க. கல்யாணம் மேம் வேற என்கிட்டயும் சொல்லி அனுப்பிச்சாங்களா, அதனால சொல்றேன், கண்டிப்பா போயிடுங்க. ஓகே, நான் கிளாஸ் ரூம் போறேன்.
அதெல்லாம் அவன் போயிடுவாமா, நீ கிளாஸ் ரூமுக்கு போ. நீ முதல்ல இங்க இருந்து கிளம்புனாதான் அவன் சுய நினைவுக்கே வருவான். நீ போமா.
ஓகே சீனியர், நான் போறேன். ஷர்மி, நீ கிளாஸ்க்கு போ, நான் வந்துடுறேன். மேம் கேட்டா நான் இப்ப வந்துடுவேன்னு சொல்ல. ஓகே ஸ்ரீ, சொல்லிடுறேன்.
ஏய் ஐயோ போயிட்டாளே ஸ்ரீ.
சக்தி வா போலாம், உன்னை கல்யாணி மேம் கூப்பிட்டாங்கல்ல, வா.
டேய் என்ன அதான் அவ கூப்பிட்டுட்டு இருக்காள, போயேன்டா. மச்சான் பாத்தியா என் வாழ்க்கையில எப்படி எல்லாம் விளையாடுவான்னு. இப்ப எனக்கு அவன் மேல கோவம் வருமா வராதா நீ சொல்லு. மச்சான் இப்ப அவன் என்ன பண்ணா, அந்த பொண்ணு என்ன சொன்னாலும் அதுதானே இவ்வளவு வந்து சொன்னான். அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணு ப்ராஜெக்ட் பண்ணலன்னு சொன்னான். போய் ப்ராஜெக்ட் பண்ணுன்னு ஒரு நல்ல எண்ணத்துல தான் இவ அவளை அனுப்பி விட்டாளே. சும்மா தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருக்காதடா. போ, மேம் கூப்பிட்டாங்களாம் பேர், என்னன்னு கேட்டுட்டு வா. நான் கிளாஸ் ரூம் போறேன். வேற என்ன பண்ண, இவ கூட தானே போய் ஆகணும். போறேன். சரிடா, நீ கிளாஸ் ரூம் போ, நான் மேம் கிட்ட என்னன்னு கேட்டுட்டு நானும் கிளாஸ் ரூம் போறேன். சரி, போகும்போது அவளை திட்டிக்கிட்டே போவாத. நீ ஏதாவது அவளை திட்டினேன்னு நான் கேள்விப்பட்டேன் மவனே தலை தெரிச்சிடும் பாத்துக்க. சாமி, அவளை நான் எதுவும் திட்டல, போதுமா? என்ன நான் ஏதோ திட்டிக்கணும். உங்ககிட்டலாம் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன் பாத்தியா, என்ன சொல்லணும்டா. போடா. அது பார்த்து ஜாக்கிரதையா இரு. ஸ்ரீ, நீ சக்தியை கூட்டிட்டு போ. சக்தி ஏதாவது உன்னை திட்டினா உடனே என்கிட்ட சொல்லு, சரியா?
கார்த்திக், சக்தி என்னை திட்ட மாட்டான், நீ ஏன் சும்மா அப்படி சொல்ற? அப்பெல்லாம் என்னை திட்ட மாட்டான். சரி கார்த்திக், நான் சக்தியை கூட்டிட்டு போறேன்.
சரிம்மா, நீ கூட்டிட்டு போ, நான் கிளாஸ்க்கு போறேன், டைம் ஆகுது.
சரி கார்த்திக். சக்தி வா, நம்ம போலாம்.
என்ன
உன்னை கல்யாணி மேம் கூப்பிட்டாங்கல்ல.
வந்து தொலைகிறோம். ச்சே, அவளை இப்படி மிஸ் பண்ணிட்டேனே.
சக்தி போலாமா?
ம் போலாம். ஸ்ரீ, இப்போ ஒரு பொண்ணு வந்தால, அவ உன் டிபார்ட்மெண்டா?
யாரு, ஷர்மியா? ஆமா, ஷர்மி என் டிபார்ட்மெண்ட் தான். நீ ஷர்மியை பார்த்தது இல்ல?
அவ பேரு ஷர்மியா?
ஆமா, அவ பேரு ஷர்மிளா. நாங்களாம் ஷார்ட்டா ஷர்மி ஷர்மின்னு கூப்பிடுவோம். இப்பதான் நியூ ஜாயினர், ஒரு 2 வீக்ஸ் இருக்கும் இப்பதான் ஜாயின் பண்ணாலே.
ஓ, 2 வீக்ஸ் தான் ஆகுதோ? அதான் இந்த சக்தி கண்ணில் சிக்காமலே இருந்திருக்கான். <laughs> இப்போ சிக்கிட்டான்ல. பேர் என்ன? ஷர்மி. ஷர்மி சக்தி. நல்லாவே மேட்ச் ஆகுது. இன்னும் டீப்பாக மேட்ச் பண்ணிடுவோம். ஸ்ரீ, ஈவினிங் உங்களுக்கு எப்போ கிளாஸ் முடியுது?
அஸ் யூசுவல் 4 o'clock முடிஞ்சிடும். சக்தி, ஏன் சக்தி கேக்குறேன்? என்ன நீ கூட்டிட்டு போறியா?
ஒன்று ஸ்ரீ. இல்லை ஸ்ரீ, சும்மா தான் கேட்டேன். 4 o'clock முடியுதா? அப்போ 3:30க்கே அந்த டிபார்ட்மெண்ட் பக்கம் வந்துட வேண்டியதுதான். இல்லைம்மா, சும்மா தான் கேட்டேன். சரிம்மா, நம்ம மேமை பார்க்க போவோம்.
போலாமே.
ஸ்ரீ, ஷர்மி நம்பர் வச்சிருக்கியா?
இருக்கே. அவ வந்து ஒரு 1 வீக்லயே நம்பர் வாங்கிட்டேன். ஏன் சக்தி கேக்குற?
அது போதும், நம்பர் கிடைச்சிருச்சுடா. ஒன்றும் இல்லை, சும்மா தான் நம்பர் வச்சுக்கோ. கேட்கும்போது கூட.
எதுக்கு சக்தி? உனக்கு எதுக்கு ஷர்மி நம்பரு?
எனக்கு இல்லை ஸ்ரீ, என் கிளாஸ்ல ஒரு பையன் கேட்டான், அவனுக்கு தான். நான் கேட்கும்போது கூட.
கண்டிப்பா கொடுக்குறேன். ஆனா ஒண்ணு, நீ அந்த நம்பரை பார்க்க கூடாது.
என்ன?
நீ பார்க்காம கொண்டு போய் உன் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துரு, சரியா?
ம் ம் பார்க்கல, நான் பார்க்காம கொண்டு போய் எங்க கொடுக்கணுமோ கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன். சரி வா போலாம்.
சக்தினா சக்தி தான். நான் எது சொன்னாலும் சமத்தா கேட்டுக்கிறேன். சக்தி, நீ ரொம்ப நல்ல பையன், அதனால எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ கடவுளே. ஸ்ரீ, உனக்கு என்ன பிடிக்கலனாலும் நான் தப்பால நினைக்க மாட்டேன், சரியா? கல்யாணி மேம் தானே பார்க்கணும், நான் போய் பார்க்கறேன். நீ கிளாஸ்க்கு போ, நான் போறேம்மா.
இல்ல இல்ல, மேம் என்ன உன்னை கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க. உன்னை கூட்டிட்டு போய் மேம் கிட்ட விட்டுட்டு அப்புறமா நான் கிளாஸ்க்கு போறேன். வா சக்தி.
சரி வா, வந்து தொலைகிறோம்.
என்ன இன்னும் சுபிமாவை ஆளைய காணோம். ட்ரெயின் கரெக்ட் டைமுக்கு வந்துச்சா இல்லையா? இந்த டிரைவர் கரெக்டா போனானா இல்லையான்னு தெரியலையே. இதுக்கு தான் சக்தியை போடான்னு சொன்னேன். அவன் கேட்டானா? காலேஜுக்கு போகணும்னு ஓடிட்டான். இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் லேட்டா போலாம்ல. நம்ம சொன்னா என்ன கேட்கறான் அவன்? அவங்க அப்பா என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் தான் செய்வான். அம்மா சொல்றதை செஞ்சுட்டான் எப்படி? பொம்பளை பிள்ளை, அது வயசு பிள்ளை, இவ இன்னும் வீட்டுக்கு வரலையே. என் தங்கச்சி கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியல. ஃபோனாச்சும் பண்ணி பார்ப்போம். இல்லை, இதுக்கு மேலே நேரத்தை கடத்தக்கூடாது, நம்மளே ஃபோன் பண்ணிடுவோம். சுபிக்குட்டி எங்கடா இருக்க? பெரியமாக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்குடா. வயசு பொண்ணு அவ தனியா அனுப்பியிருக்கா பாரு. யாராவது ஒருத்தர் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போலாம்ல. என்ன பண்றாங்கன்னு தெரியல. இருக்கிறது ஒத்த பிள்ளை, அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்து வீட்டுக்கு வந்து விட்டுட்டு போறதுக்கு என்னமா தனியா அனுப்பியிருக்காங்க. மஞ்சு, நீயும் இதுக்கு மேல புலம்பி புலம்பி டைம் வேஸ்ட் பண்ணாத. முதல்ல ஃபோன் எடுத்து சுபிமாக்கு ஃபோன் பண்ணு. அப்படி அவன் ஃபோன் எடுக்கலனா நம்மளும் நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்மளே ஸ்ட்ரெயிட்டா ரயில்வே ஸ்டேஷன் கிளம்பி போயிட வேண்டியதான். தெரியுமா
செல்ல குட்டி பொண்ண காண தலையாக நிக்கிற வாடி, அள்ளிக்கிட்டு போக போற அழகா நீ பொண்ணையும் தாடி, முட்டுற முழுசாக திட்டுற புதுசாக ஒட்டுற வரவாக எம்மா எம்மா.
பெரியம்மா, எப்படி இருக்கீங்க? சுபிமா, அடியே தங்கமே, நீ இவ்வளவு நேரம் ஆளை காணாம பெரியம்மா எவ்வளவு பதறி போயிட்டேன் தெரியுமா? என் தங்க கட்டி இரு மாதம் வரேன். சுபிமா, எப்படி இருக்க தங்கமே? நல்லா இருக்கியா? அம்மா ஏன் இவ்வளவு லேட்டா வர? டிரைவர் கரெக்ட் டைமுக்கு வரலையா? இல்ல ட்ரெயின் லேட் ஆயிடுச்சாமா? பெரியம்மா எதுக்கு இப்படி பதறீங்க? அப்புறம் பதறாம வயசு புள்ள நீனு ஊர்ல இருந்து தனியா வந்தது இல்லாம வீட்டுக்கு வந்து இன்னும் சேரலையேன்னு பெரியம்மாக்கு பயமா இருக்காதா? கொஞ்ச நேரத்துல பெரியம்மா எவ்வளவு தெரியுமா பதறி போயிட்டேன். பெரியம்மா அதெல்லாம் ஊர்ல இருந்து கரெக்டா வந்துட்டேன். ட்ரெயின் எல்லாம் லேட் கிடையாது. நாங்க வர வர டிராபிக் அதிகம் பெரியம்மா, அவ்வளவுதான். இதுக்கு எதுக்கு பெரியம்மா நீங்க பதறணும்? நீ ஏன் கேட்க மாட்டே? பெரியம்மாக்கு ரொம்ப பயமாயிடுச்சு தெரியுமா? யாராச்சும் உனக்கு கருத்துன்னு கிருத்துன்னு போயிட்டானுங்களோ, இல்ல நீ வழி மாதிரி எங்க தொலைஞ்சு போயிட்டியோன்னு பெரியம்மா கொஞ்ச நேரத்துல பயந்து போயிட்டு நீ தங்கமே.
பெரியம்மா, நான் என்ன சின்ன பிள்ளையா? வழி மாறி போறதுக்கும் இல்ல எவனாவது என்ன கடத்திட்டு போறதுக்கும்? பெரியம்மா, நான் இப்ப பெரிய பிள்ளை. அடியே தங்கமே, நீ என்னதான் வளர்ந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நீ குழந்தை தாண்டி. அது மட்டும் இல்ல, வயசு பிள்ளை வேற, ஒருத்தன் கண்ணு போல இருக்காது. அதுவும் என் செல்ல தங்கம் எவ்வளவு அழகா இருக்க. உன்னை எவனாவது கடத்திட்டு போகலன்னா தான் ஆச்சரியப்பட முடியும். நல்ல வேலை, நல்லபடியா வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டீங்க, எனக்கு அதுவே போதும். <laughs> பெரியம்மா, உண்மையாவே நான் அவ்வளவு அழகா இருக்கேனா? அப்படி தங்கம், உனக்கு என்னடி குறைச்சல? பாரு என் பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கான்னு. நானே என் பொண்ணை பத்தி கண்ணு வச்சுட்டேன்னா பாத்துக்கேன். முதல்ல என் குழந்தைக்கு சுத்தி போடணும். ஓ, அதனாலதான் ட்ரெயின்ல நெக்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட்ல இருக்கவன் என்ன வெச்ச கண்ணு வாங்காம பாத்துட்டு இருந்தானோ? என்னடி சொல்ற? ஆமா பெரியமா, ரெண்டு யூத் பாய்ஸ் செம ஹேண்ட்ஸமா இருந்தானுங்க. என்னடா என்னையே வச்ச கண்ணு வாங்காமலே பாத்துட்டு இருக்காங்களேன்னு நினைச்சேன். இப்ப பெரியம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் நானும் ரொம்ப கியூட்டா அழகா இருந்திருக்கேன் போல இருக்கு. அதான் அவனுங்க ஏறினதுல என்ன சைட் அடிச்சிருந்திருக்கானுங்க நினைக்கிறேன். அட பாவிங்களா, என் பொண்ணை பார்த்து சைட் அடிச்சிருக்கானுங்க. வேலைங்க அவனுங்க. அவனுங்கள நான் மட்டும் பக்கத்துல இருந்தேன்னா விளக்க மாத்தால பீச்சு எடுத்திருப்பேன். பெரியம்மா பாவம் பெரியம்மா, சின்ன பசங்க, அவங்களெல்லாம் அப்படி சொல்லாதீங்க பெரியம்மா. சின்ன பசங்களா? ஆமா, அவனுங்களுக்கு என்ன வயசு இருக்கும்? என்ன, ஒருத்தனுக்கு ஒரு 56 இருக்கும், இன்னொருத்தனுக்கு 57 இருக்கும். என்னது 56 57? அடியே கட்டி தங்கமே, உன் சுட்டித்தனத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டியா? வந்தது வராதமா உன் சுட்டித்தனத்தை காட்டியாச்சு, அப்படிதானே? அப்ப என்ன பெரியம்மா, நான் எப்படின்னு உங்களுக்கு தெரியாது? எவனும் என் பக்கம் திரும்பி கூட பார்க்க முடியாது. அப்படி எவனாவது திரும்பி பார்த்தா இந்த சுபி என்ன பண்ணுவான்னு அவனுங்களுக்கு அப்ப தெரியும். தெரியுமா, கவலைப்படாதீங்க, எல்லாமே பேக்ல ரெடியா வச்சிருக்கேன். பெப்பர் ஸ்ப்ரேல இருந்து நைஃப்ல இருந்து ஏன் மிளகா பொடி முதற்கொண்டு எல்லாமே வச்சிருக்கேன். நீங்க உங்க சுபி குட்டியை நினைச்சு கவலையப்பட வேணாம். சுபி குட்டி எப்பவுமே அலாட்டா இருப்பான். <laughs> அது என்ன பார்த்தேன், என் தங்கமாச்சி அசால்ட்டா இருக்கதாவது. என் தங்கத்துக்கிட்ட எவனாவது வாழ ஆட்டினா அவனுக்கு வாழை ஓட்ட நறுக்கி விட்டு அனுப்புவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி தங்கமே, வா வா, வந்த கலப்பில இருப்ப, நீ முதல்ல வா, வந்து குளிச்சிட்டு வா. பெரியம்மா உனக்காக சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிடு தங்கமே. சாரி பெரியம்மா, நான் முதல்ல ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு காலேஜுக்கு போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வந்து சாப்பிட்றேன். ரொம்ப டைம் ஆயிடுச்சு பெரியம்மா, ஏற்கனவே டிராஃபிக்ல மாட்டி ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்போ நான் உடனே போகணும், நான் போயிட்டு வந்துட்டுமா? அச்சோ ஆமாண்டி தங்கமே, காலேஜ் வர நேரம் ஆகுதோ. சரி சரி, நீ ஒன்று பண்ணு, ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு காலேஜ் கிளம்பு. நம்ம டிரைவரை கூட்டிட்டு போய் ட்ராப் பண்ணிடுவான். அண்ணன் கிட்ட காலையிலே சொல்லிட்டேன், நீ போனதும் அண்ணாவை பாத்தீங்கன்னா அண்ணா கிட்ட சொல்லு, மத்ததெல்லாம் அவனே பண்ணிடுவான், சரியா? பெரியம்மா, அண்ணா பண்றதுக்கு நான் எதுக்கு படிச்சேன்? எல்லாமே நானே பாத்துக்கிறேன் பெரியம்மா. அண்ணாவால நான் எந்த வகையிலும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். எனக்கே எல்லாமே தெரியும் பெரியம்மா. நானே போயிட்டு பார்த்துட்டு கரெக்டா வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறேன், ஓகேவா? <laughs> அதுவும் சரிதான். சரிம்மா, நம்ம டிரைவர் உன்னை கூட்டிட்டு போவாரு, பார்த்து கேப்லாம் போயிட்டு வந்துரு. போயிட்டு நீ வீட்டுக்கு வந்துரு. பெரியம்மா ஒரு சாவி கொடுத்துட்டு போறேன், நீ வீட்டுக்கு வந்துரு. ஏன்னா பெரியம்மாவும் பெரியப்பாவும் கொஞ்சம் வெளியில போற வேலை இருக்குமா, நீ வந்து வீட்டுல இரு, எல்லாமே சமைச்சு வச்சிருக்கேன். உனக்கு பசிச்சதுன்னா எடுத்து போட்டு சாப்பிடு. பெரியம்மா கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன், சரியா? பெரியம்மா don't worry, நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வருவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு எப்படி அங்க கொஞ்சம் லேட் ஆகும் பெரியம்மா. அதனால நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க, பொறுமையாவே உங்க வேலைகளெல்லாம் முடிச்சிட்டு வாங்க. நானும் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு காலேஜ் கிளம்புறேன் பெரியம்மா. சரி தங்கமே, வா உள்ள போவோம். ஓகே பெரியம்மா.